Hi guys, welcome to our PG channel. இன்றைக்கி பாண்டியன் ஸ்டோர்ஸ் 2ல் என்ன நடந்தது அப்படிங்கிறத இப்போ பார்த்துடலாம். சரவணனும் தங்கமயிலும் அவங்க ஹோட்டலுக்கு வாசலில் நிற்கிறாங்க. பாக்கியம் ஃபோன் போட்டு சரவணனை கண்டபடி பேசுகிறாங்க. என் பொண்ணுக்கு தான் விவரம் தெரியாது, உங்கள் எல்லாத்துக்கும் விவரம் தெரியும்ல, அப்போனா ஹோட்டல் புக் பண்ணுற விவரத்தை நீங்கள் செக் பண்ணியிருக்க வேண்டியதானே அப்படின்னு கண்டபடி திட்டுறாங்க. இப்படி என் பொண்ணை ஹோட்டல் வெளியில் உட்கார வச்சு அள வச்சு எல்லோரும் பார்க்குறீங்க அப்படின்னு மொத்த பழியையும் தூக்கி சரவணன் மேலே போட்டுடுறாங்க. உடனே ஃபோனை கட் பண்ணிடுறாரு சரவணன். பிறகு தங்கமயிலோட அப்பா ஃபோன் போட்டு, உங்களுக்கு பணம் தானே பிரச்சனை, நான் உங்களுக்கு 50,000 ரூபா உங்கள் பணம் ஜிபேயில் போட்டு விட்றேன் அப்படின்னு வெட்டியாக கெத்து காட்டிக்கிட்டு இருக்காரு. அப்போ சரவணன் அதெல்லாம் வேண்டாம், நான் அதெல்லாம் பார்த்துக்கிறேன் அப்படின்னு சொல்லி சமாளித்து ஃபோனை முதல்ல கட் பண்ணிடுறாரு. பிறகு செந்திலுக்கு ஃபோன் போடுறாரு. செந்தில் ஃபோனை எடுக்கலை அப்படின்னவும் கதிருக்கு ஃபோன் போடுறாரு. கதிருக்கு போட்டு எல்லாத்தையும் சொல்கிறாரு. உடனே கதிர், சரி நான் பணத்துக்கு ஏற்பாடு பண்ணி அனுப்புகிறேன், கொஞ்சம் பொறுமையாயிரு அப்படின்னு சொல்கிறாரு. அப்புறம் இந்த விஷயம் செந்திலுக்கு தெரிஞ்சு நானும் செந்திலும் சரவணனுக்கு ஃபோன் போட்டு பணம் ஏற்பாடு பண்ணி அனுப்புகிறேன் அப்படின்னு சொல்கிறாரு. இவங்க ரெண்டு பேர்கிட்டையும் பணம் இல்லாதனால தெரிஞ்சவங்ககிட்ட பணத்தை கேட்டு வாங்கி அனுப்பலாம் அப்படின்னு முடிவு பண்ணி யோசிக்கிறாங்க. அப்போ பாண்டியன் வந்து ஃபோனை வச்சுட்டு வெளியே போயிடுறாரு. இந்த ஃபோனை பயன்படுத்தி கதிர் ஃபோன்லேருந்து பணத்தை ட்ரான்ஸ்ஃபர் பண்ணலாம் அப்படின்னு ஒரு ஐடியா கொடுக்குறான். ஆனால் செந்தில் சொல்கிறாரு, இல்லை அப்பாவுக்கு தெரிஞ்சால் பெரிய பிரச்சனை ஆயிரும், வேண்டாம் அப்படின்னு சொல்கிறாங்க. இப்படி ரெண்டு பேரும் சரவணனுக்காக இங்கே அங்கேயுமா அலைஞ்சிக்கிட்டு இருக்காங்க. ஆனால் சரவணன் தங்கமயில் வடிக்கிற நீலி கண்ணீரை பார்த்து ஏமாந்து போகிறாரு. இன்றைக்கி எபிசோடு இதோட தான் முடியுது. நாளைக்கு என்ன நடக்குது அப்படிங்கிறத பார்க்கலாம். Thank you.